வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். பணம் உங்கள் கணக்கில் டெபாசிட் செய்யப்படவில்லையா? உடனே செய்ய வேண்டியவை. இதை பற்றி தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பிரதமர் மந்திரி கிசான் சம்மான் நிதியின் கீழ் மத்திய அரசு இருபத்தி ஓராவது தவணை நிதியை வெளியிட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி கோடி விவசாயிகளின் பயனடையும் வகையில் பிரதமர் மந்திரி கிசான் சம்மான் யோஜனா திட்டத்தின் கீழ் பதினெட்டு கோடிக்கு மேல் டெபாசிட் செய்துள்ளார். இதன் மூலம் ஒவ்வொரு விவசாய குடும்பமும் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் பெற்று பயனடைந்து வருகிறார்கள். இந்த ஆண்டுகளின் நிதி விவசாயிகளின் கணக்கில் செலுத்தப்பட நிலையில் சில விவசாயிகளின் கணக்கில் மட்டுமே டெபாசிட் செய்யப்படவில்லை என்று தெரிகிறது. இதையடுத்து நிவாரணம் கிடைக்குமா என சில விவசாயிகளுக்கு கவலை ஏற்படுகிறது. நிதி டெபாசிட் செய்யப்படுவதற்கான காரணங்கள் இவைகளாக இருக்கலாம். நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு மத்திய அரசு நல்ல செய்தியை வழங்கியுள்ளது. விவசாயிகள் முதலீடு செய்ய உதவும் நோக்கில் பிரதமர் மந்திரி கிசான் யோஜனா திட்டத்தின் கீழ் இருபத்தி ஓராவது தவணையை நிதி பிரதமர் மோடி நவம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோயம்புத்தூரில் கொடிசியா வளாகத்தில் நடந்த இயற்கை வேளாண்மை மாநாட்டில் நிகழ்வில் வெளியிட்டுள்ளார். இதன் மூலம் சுமார் ஒன்பது கோடி தகுதியுள்ள விவசாயிகளின் கணக்குகளில் மொத்தம் ரூபாய் பதினெட்டு கோடிக்கு மேல் மையம் டெபாசிட் செய்துள்ளது. இது விவசாயிகளின் விவசாய தேவைகளுக்கு நிறைய நிவாரணம் அளிக்கும். கடந்த பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை பதினோரு கோடி பேர் பயன்பெற்றுள்ளார்கள். தகுதியுள்ள ஒவ்வொரு விவசாய குடும்பத்திற்கும் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிதி உதவியை மத்திய அரசு வழங்கி வருகிறது. இந்த தொகை விவசாயிகளின் ஆதார் இணைக்கப்பட்ட வங்கி கணக்குகளுடன் தலா ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று தவணைகளாக நேரடியாக செலுத்தப்படும். சமீபத்தில் இருபதாவது தவணை நிதி உதவி ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டுள்ளது. இப்போது இருபத்தி ஓராவது தவணை விவசாயிகள் பெற்றப்படுகிறார்கள். விவசாயிகளின் பெறப்பட்டுள்ளது. இதுவரை பதினோரு கோடிக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களுக்கு அரசாங்கம் ரூபாய் மூணு புள்ளி எழுபது லட்சம் கோடி விநியோகப்பட்டுள்ளது. சில விவசாயிகளின் தகுதி பெற்றிருந்தாலும் அவர்களின் வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்படவில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்கு சில காரணங்களாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக கேஒய்சி தகவல்களை முழுமையாக நிறைவு செய்யாதல் இதன் காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. வங்கி கணக்கில் உள்ள விவரங்களுக்கும் ஆதார் கார்டில் உள்ள விவரங்களுக்கும் இடையில் வேறுபாடுகள் இருந்தால் பணம் வரவு வைக்கப்படலாம் இருக்கிறது. ஆனால் சில விவரங்களும் சரியாக இருந்தால் கூட ஒரு முறை தெரிந்தால் கூட நல்ல ஆதார் வங்கிகளுடன் இணைக்கப்படவில்லை என்றாலும் அல்லது ஐஎஃப்எஸ்சி குறியீடு கொடுக்கப்பட்டிருந்தாலோ பணம் வராமல் இருக்கலாம். எனவே அனைத்து விவசாயிகளும் உடனடியாக தங்கள் அல்லது விவரங்களை சரிபார்த்து ஆதார் தங்கள் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்து கேஒய்சி விவரங்களையும் பூர்த்தி செய்யுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.